அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு கோவில் நிர்வாகம், அதை பற்றின சில முக்கியமான விஷயங்கள். அதாவது கோவில் நிர்வாகத்தில் யார் யார் என்னென்ன பொறுப்புகள் வகிக்க வேண்டும், அவருடைய கடமைகள் என்னென்ன, ஒரு கோவில் சிறப்பாக நிர்வாகம் செய்ய என்னென்ன விஷயங்கள் பார்க்க வேண்டியவை, இதை பற்றின ஒரு சுருக்கமான இந்த பதிவை நாம் இப்போது பார்க்கலாம். முதலில் ஒரு கோவில் என்பது பரம்பரை அறங்காவலர் மற்றும் செயல் அலுவலர் இவர்கள் இணைந்து செயல்படும் கோவில்கள். மற்றொன்று பரம்பரை அறங்காவலர் மட்டும் செயல்படும் கோவில்கள். சில கோவில்கள் முழுமையான செயல் அலுவலரால் நிர்வகிக்கப்படும் கோவில்கள் என்று மூன்று வகையாக நாம் பிரித்து கொள்ளலாம். முதலில் நாம் பரம்பரை அறங்காவலர் மற்றும் செயல் அலுவலர் இவர்கள் இருவரும் இணைந்து செயல்படும் கோவில்களில் என்னென்ன விஷயங்களை பார்க்க வேண்டும், யார் யாருடைய கடமைகள் என்னென்ன, இதை பற்றிலாம் முதலில் பார்க்கலாம். முதலில் கோவிலுடைய பரம்பரை அறங்காவலர் இவர் செய்ய வேண்டிய, அதாவது கடைபிடிக்க வேண்டிய கடமைகள், அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பரம்பரை அறங்காவலர் என்பவர் அந்த கோயிலுடைய ட்ரெடிஷனல் அத்தாரிட்டிஸ், அவங்க அந்த கோயிலுடைய பரம்பரை மரபு சம்பந்தமான பொறுப்புகள், கஸ்டம்ஸ், டெம்பிள் கஸ்டம்ஸ், அதாவது வழிமுறை, நடைமுறை, தொன்று தொட்டு வந்த நடைமுறையை காப்பாற்ற வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். அதை மாறாமல் தொன்று தொட்டு வந்த பழக்க வழக்கங்களை எந்த சூழ்நிலையிலும் மாறாமல் நடக்கிறதா என்பதை கவனித்தும் அதை கடைபிடித்து காக்க வேண்டும், முதல் கடமை. ரெண்டாவது, அவர்கள் வந்து கோவிலுடைய அனைத்து ஆக்டிவிட்டீஸ், அதாவது டெம்பிளுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் சூப்பர்வைஸ் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கடமைகள் என்னவென்றால், ஆகமா பிராக்டிஸ், அதாவது கோயிலுடைய ஆகம விதிகள் மற்றும் பூஜை புனஸ்காரங்கள், ட்ரெடிஷ்னல் ரிச்சுவல்ஸ், இதெல்லாம் வந்து கரெக்டாக முறையாக செய்யப்படுகிறார்களா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் டெம்பிளுடைய ப்ராப்பர்ட்டி அசட்ஸ், அதாவது அதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் கோவில் கை கோவிலுடன் உள்ளது மற்றும் கோவிலை சார்ந்த அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், அதாவது ப்ராப்பர்ட்டி அசட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் வந்து கவனிக்க வேண்டும். அதை அதனுடைய ரெக்கார்ட்ஸ், ஆவணங்களையும் அவ்வப்போது சரிபார்க்க வேண்டும்.
அடுத்தது கைடிங் மேஜர் டெம்பிள் டிசிஷன், அதாவது கோவிலில் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளின் போது இவர்கள் உடைய பங்கு மிக முக்கியம். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இவர்களை விட்டு விட்டு எடுக்க முடியாது. ஆகையால் இவருடைய முடிவையும் கேட்டுத்தான் எடுக்க வேண்டும். இவருடைய பங்கு மிக அதிகம். அடுத்தது coordinating with H R and C officials or government officials. அரசு மற்றும் அரசு துறை, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகள் சட்ட விதிக்கு உட்பட்டு செயல்படுத்தும் போது இவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று சட்ட விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அதற்கு ஒத்துழைத்து ஸ்மூத் ஃபங்க்ஷன், அதாவது எந்தவித சிரமமும் இல்லாமல் சட்ட விதிகளையும் பாதுகாக்க வேண்டும். அதுக்கடுத்தது supervising renovation and maintenance heritage conservation, அதாவது கோவிலினுடைய திருப்பணிகளின் போது அதே மாதிரி புனரமைப்பு, கன்சர்வேஷன் பாதுகாக்கும் திருப்பணிகளிலும் இவர்களுடைய பங்கு மிக முக்கியமானது. எந்த ஒரு ஆகம ரீதியான விஷயங்களிலோ அல்லது சிலைகளிலோ கோபுரங்களிலோ என்னென்ன எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்பதை கவனித்து அதை முறையாக அதை மாற்றம் எதுவும் இல்லாமல் பாதுகாத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது இவர்களுடைய கடமையாகும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை அறங்காவலருடைய பொதுவான கடமைகள். இவர்கள் அலுவலகத்தில் இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டெம்பிளுடைய அர பரம்பரை அறங்காவலர், அதாவது கோவிலுடைய பரம்பரை அறங்காவலருடைய அலுவலகம் என்று தனியாக இருக்க வேண்டும். செயல் அலுவலர் அலுவலகம் என்று தனியாக இருக்க வேண்டும். பரம்பரை அறங்காவலருடைய அலுவலகத்தில் முக்கியமான இருக்க வேண்டிய விஷயங்கள் ரெக்கார்ட் கீப்பிங், அதாவது என்னென்ன விஷயங்கள் கோவில் நிர்வாகத்துடன், அதாவது செயல் அலுவலர் மற்றும் அதிகாரிகளுடன் என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது என்பதை முறையாக பதிவு பதிவு செய்து மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் மீட்டிங் என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டது என்பதை முறையாக ஃபைல் பண்ணி அதை ரெக்கார்டாக வைத்துக்கொள்ள வேண்டும். அது ரெக்கார்ட் கீப்பிங். அடுத்தது ஃபெஸ்டிவல் பிளானிங், என்னென்ன வருஷங்களில் என்னென்ன விதமான பண்டிகைகள் கொண்டாடப்பட வேண்டும், அது என்னென்ன திட்டங்கள் தயாரிக்க வேண்டும், இதை ஃபெஸ்டிவல் பிளானிங்காக ஒரு ஃபைல் அதை டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கொள்ள வேண்டும். அடுத்தது டெம்பிள் டாக்குமெண்டேஷன் ஆஃப் ஈவெண்ட்ஸ், கோவிலில் நடைபெறும் அனைத்து விதமான ஃபெஸ்டிவல் விழாக்கள், திருவிழாக்கள் இதையெல்லாம் முறையாக வீடியோ, ஃபோட்டோ போன்ற முறையாக பதிவு செய்து டாக்குமெண்ட் செய்து கொள்ள வைத்திருக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் அலுவலகம் இல்லாத போது ஒருவேளை கோவிலுக்கு யாரோ தானமாகவோ டொனேஷனாகவோ தரும் பட்சத்தில் அதை முறையாக பெற்று அதை கோவில் கணக்குகளில் பதிவு செய்ய வேண்டும். அடுத்தது இவர்களுடைய முக்கியமான பொறுப்புகள் மேலும் லேண்ட் ரெக்கார்ட்ஸ், அதாவது கோயில் சார்ந்த நிலங்களுக்கான ரெக்கார்ட்ஸ் இருக்கணும். என்னென்ன லேண்ட் இருக்குது, அதோடைய சர்வே நம்பர் எவ்வளோ, எவ்வளோ எக்ஸ்டென்ட் ஏரியா இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு ரெக்கார்ட்ஸில் இருக்கணும். அடுத்தது டெம்பிளுடைய விலை உயர்ந்த பொருட்கள், இதையெல்லாம் வந்து பாதுகாக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு பேப்பர்ஸ், இந்த கோயிலுடைய கம்ப்ளீட் வரலாறு, இந்த கோயிலுடைய முழு வரலாறு, அதன் அதுக்கு சம்பந்தமான கோர்ட்டு சம்பந்தமான பேப்பர் அனைத்தையும் முறையாக ஃபைல் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. அதே மாதிரி அக்ரிமெண்ட்ஸ் அண்ட் ரெனோவேஷன் அப்ரூவல்ஸ், திருக்கோயிலில் பணிபுரியும் கான்ட்ராக்டராக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்தபதிகளாக இருக்கட்டும், அவங்களுடைய அக்ரிமெண்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கணும், ரெனோவேஷன்ஸ்க்கு என்னென்ன அக்ரிமெண்ட் போடப்படுது, அனைத்து காப்பிகளும் இவரிடம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஹிஸ்டாரிக்கல் மேன்ஸ்கிரிப்ட், அதாவது கல்வெட்டுக்கள், கோவிலில் உள்ள அனைத்து விதமான கல்வெட்டுக்களின் புகைப்படம், அதனுடைய அர்த்தம், இதெல்லாம் ஒரு தனியாக ஒரு ஃபைலில் எடுத்துக்கொள் வைத்திருக்க வேண்டும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெரிட்டடி ட்ரஸ்டி, பரம்பரை அறங்காவலர் அவர்கள் கோவிலில் வைத்துக்கொள்ள இருக்க வேண்டிய ஃபைல்கள், அதாவது தன்னுடைய கோப்புகள். அடுத்தது செயல் அலுவலர் அவர்களுடைய கடமை என்னவெல்லாம் செய்ய வேண்டும் பார்க்கலாம். ஒரு கோவிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், செயல் அலுவலர் என்பவர் அறங்காவலர் போடும் தீர்மானத்தை நிறைவேற்ற நிறைவேற்றம் செய்ய வேண்டும். அதாவது எக்ஸிக்யூட் the work அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதுக்கு தான் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. ஸோ அவர்கள் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்பவர் அரசாங்கத்தால் நியமி நியமிக்கப்பட்டவர். அவர் முக்கியமாக டே டு டே ஆப்ரேஷன்ஸ், தினசரி வேலைகளை செய்ய வேண்டும். ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட், அதாவது கோவிலுடைய கணக்கு வழக்கு, குறிப்பாக வருமானம், பணம் சம்பந்தமான விஷயம், பணம் பெறுவது, செலவிடுவது, அனைத்து விதமான ரெசிப்ட் மெயின்டைன் பண்ணுவது, பணம் வாங்குவது எல்லாமே வந்து செயல் அலுவலர் தான் செய்ய வேண்டும். அதே போன்று ஆடிட்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ், அதாவது தணிக்கை, ஆடிட். ஒரு கோவில் வருஷா வருஷம் ஆடிட் செய்ய வேண்டும். அதை ஆடிட் கம்ப்ளீட் முறையான ஆடிட் செய்து அதற்கான அக்கௌண்ட்ஸுகளையும் சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் ஆடிட்டில் உள்ள குறைகளை முறையாக அறங்காவலருக்கு அவ்வப்போது அவர் தெரிவிக்க வேண்டும். அதில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்ய உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு செயல் அலுவலரின் கடமையாகும். அடுத்தது ஃபெஸ்டிவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது பரம்பரை அறங்காவலர் இணைந்து திருக்கோயிலுக்கு தேவையான ஃபெஸ்டிவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது வெளித்துறை, அதாவது காவல்துறை, டிராஃபிக், போக்குவரத்து, இபி அதாவது மின் ஒயர், இது சாலை ஒழுங்காக இருக்கிறதா, பர்மிஷன் வாங்க வேண்டுமா, அனைத்து விதமான வெளித்தொடர்பு, பாதுகாப்பு ஏற்பாடுகள், அனைத்து விஷயங்களிலும் செயல் அலுவலர் முழு வீச்சில் ஈடுபட வேண்டும். பரம்பரை அறங்காவலர் இணைந்து இதை செய்ய வேண்டும். அதே மாதிரி சட்ட விதிகள், ஹெச்ஆர்என்சிஆர் இருந்தால் ஹெச்ஆர்என்சி, இல்லை எந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கோயிலுக்கும் அந்த ஸ்டேட்டினுடைய கோவிலுடைய ஆக்ட், அந்த ரூல்ஸ் படி அவர்கள் நடக்க வேண்டும்.
அதே போன்று செயல் அலுவலர் தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அறங்காவலர் தீர்மானம் குழு எடுத்த முடிவைத்தான் செயல்படுத்த வேண்டும். எந்த ஒரு முடிவையும் இவருக்கு எடுக்க அதிகாரம் கிடையாது. அதிகாரம் என்பது அறங்காவலர் குழு தீர்மானத்தை இவர் இவர் வந்து செயல்படுத்த வேண்டியது. அதனால தான் இவருக்கு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்ற பெயர் உள்ளது. இது மட்டும் இல்லாமல் ஒரு கோவிலில் இவர் வைத்திருக்கக்கூடிய பொறுப்புகள் என்னவென்றால், இவர் அனைத்து விதமான எக்ஸ்பென்ஸ், ரெசிப்ட், பணம் வாங்குவது, பணம் கொடுப்பது, செலவு செய்வது, ஊழியர்களை தன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அவர்களை மானிட்டர் செய்வது அனைத்தும் ஒரு செயல் அலுவலர் செய்ய வேண்டும். அதேபோல் பரம்பரை அறங்காவலர் என்பவர் செயல் அலுவலரின் செயல் நடவடிக்கையை எந்த நேரத்திலும் சூப்பர்வைஸ் பண்ணலாம், அதாவது மானிட்டர் பண்ணலாம். சூப்பர்வைஸ் பண்ண பரம்பரை அறங்காவலருக்கு உரிமை உண்டு. பரம்பரை அறங்காவலர் இது இவரை சூப்பர்வைஸ் பண்ணலாம். எந்த நேரத்திலும் அறங்காவலர் இவர் வைத்துக் கொள்ளக்கூடிய ரெசிப்ட், பில் போன்றவற்றை ஆய்வும் செய்யலாம், இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம். அது பரம்பரை அறங்காவலருடைய கடமையாகும். அடுத்தது டெம்பிளில் உள்ள, அதாவது கோயிலில் உள்ள மற்ற ஊழியர்கள், அதாவது அர்ச்சகாஸ், பட்டாச்சாரியார்னு சொல்லுவோம், அர்ச்சகர்னு சொல்லுவோம். அவங்களுடைய கடமை கோவிலில் தினசரி பூஜைகளையும் விழாக்களையும் மிகவும் சிறப்பாகவும் ஆகம அந்த கோவில் நடைமுறைக்கு உட்பட்டு எந்த வழக்கத்தில் எந்த கஷ்டம் பாரம்பரியமாக செய்யப்பட்டதோ அந்த வழியில் அவர்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று ஸ்தபதீஸ், அதாவது ஒரு திருப்பணியின் போது அந்த கோயிலுடைய அர்ச்சகரும் ஆகம விதிகளின் பிரகாரம் அந்த ஸ்தபதி அதை செய்கிறாரா என்பதையும் அறங்காவலருக்கு தெரிவிக்கலாம், அல்லது செயலாளருக்கு கூட தெரிவிக்கலாம். அடுத்தது மடப்பள்ளி ஸ்டாஃப், அதாவது கோயிலுடைய சமையலறை உள்ள நபர், அவர் தயாரிக்கப்படும் பிரசாதங்கள் பகவானுக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆகையால் அதை மிகவும் சுத்தமாகவும் பக்தியுடனும் அவர் அதை சமைக்க வேண்டும். எந்த பிரசாதமாக கருதி அதை புண்ணியமாக கருதி அதை அவை அவர் அவர் அதை அந்த உணவை தயாரிக்க வேண்டும், பிரசாதத்தை தயாரிக்க வேண்டும். அடுத்தது கோயில் உள்ள வாட்ச்மேன் மற்றும் துப்புரவு செய்பவர்கள் கோவிலை தங்களுடைய வீடு போன்று நினைத்து மிகவும் சுத்தமாகவும் பணியை விரும்பியும் பக்தியுடனும் அவர்கள் அந்த பணியை மேற்கொள் மேற்கொள்ள வேண்டும் என்பது அவருடைய கடமையாக இருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிலுடைய அடிப்படையான சில விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாமே வந்து நம்ம பா இதெல்லாம் முறையாக பயன்படுத்தும் பொழுது கோவிலில் உள்ள சிக்கல்கள், பெரும்பாலான சிக்கல்கள் நாம் குறைக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு மாதமும் அறங்காவலர், செயல் அலுவலர் குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர் கூட்டங்கள் கூட்டி அந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் முறை விவாதத்தை முறையாக பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்து அதில் என்னென்ன விவாதங்கள் ஏற்பட்டது, கடந்த முறை ஏற்பட்ட நிகழ்வுகளின் அடிப்படையில் நல்ல விஷயமாக இருந்தால் அதை தொடர்ந்து செய்வதும், சில தவறான முடிவுகள் எடுக்கப்பட்டு அதை திருத்தவும் அடு அதை பதிவு செய்ய வேண்டும். முறையாக மீட்டிங்கை பதிவு செய்ய வேண்டும். இதை ஒவ்வொரு மாதமும் செயல் அலுவலர் மற்றும் பரம்பரை அறங்காவலர்கள் இதை முறையாக கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடிக்கும் பட்சத்தில் திருக்கோவிலானது மிகவும் எந்த ஒரு ஸ்மூத், அதாவது எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாமல் திருவிழாக்களும் கோவில் பண்பாடுகளும் பாரம்பரிய கலாச்சாரமும் முறையாக பாதுகாக்கப்பட்டு கோவில் நன்றாக இருக்கும் என்பது இதனுடைய சாராம்சமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.